ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆயுதமாம் சிவமகா வாலை சித்தனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற யுகமாற்றம் ஆயுதமதை சிவமகா வாலை சித்தனை சரணடைந்த சரணாகதியின் மூலமாக தன் நாடிக்குள் அந்நாடிதனை ஏற்று நின்ற பாலகனுடைய வளர்க்கிளை பெருநூலானது பெருநூல் நிலைதனை எட்டுவதற்காக அனுதினமும் ஆசிகளை உரைக்க வருகின்ற தேவ சித்த கணங்களுக்கு யாம் அகத்திய நல்ல ஆசிகளை வழங்கி அவ்வாறே வளர்க்கிளை பெருநூலானது பெருநூல் நிலைதனை எட்டுவதற்காக இன்று எத்தேவ சித்தகணம் ஆசி உரைக்க வேண்டும் என்ற அவ் அனுமதிதனை வழங்க அது எது அவ் எத்தேவ சித்தகணம் இன்று அதிகாலை வேளைதனில் ஆசி உரைக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க தீப்பொறியிலிருந்து திரண்டு வந்த எமது திருமுருகனை யாம் அகத்தியன் அவன் சீடனாய் இருந்து எமது ஆசானாம் அருமுகனை அழைத்து இவ்வளர்கிளை பெருநூலிலிருந்து ஆசிகளை பகிர்ந்து இன்று எத்தேவ சித்தகணம் வந்து நல் ஆசி வழங்க வேண்டும் என்பதை எம் திருமுருகனை அழைக்க யாம் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். அருத்தீப்பொறியாய் அத்தீப்பொறி திருப்பொறியாய் யாம் திருமுருகனாய் வந்தமர்ந்த அக்கணமதில் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் கணமது உயர்ந்து இதனை சுற்றி கணங்களது சூழ்ந்து நிற்க சிவமகா வாலை சித்தனுடைய அருள் வளையம் நூல்தனை காத்து நிற்க யாம் அகத்தியனுடைய வேண்டுகோளின் இணங்கி அவன் ஆசானாய் யாம் ஆறுமுகன் நல்லாசிதனை வழங்க இவ்வதிகாலை வேளைதனில் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் ஆறுமுகன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பாலகனுக்கு அவனுடைய சரணாகதியின் பால் வழங்கிய சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் ஆறுமுகன் நல்லாசிதனை வழங்கி அவனுடைய சீடர்கள் நூல் தாங்கிய சீடர்கள் நூல் தாங்கவிருக்கின்ற சீடர்கள் சரணாகதியோடு நூல்தனை காட்சியாக எழுத்து வடிவங்களாக உள்ளுக்குள் எப்பொழுதும் என்ன நிலைகளாக கொண்டிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் ஆறுமுகன் நல்ல ஆசிதனை வழங்கி அகத்தியன் உரைத்தது போல் இவ்வளர்கிளை பெருநூலானது அதன் பெருநூல் நிலைதனை எட்டுவதற்காக இன்று ஆசிகள் உரைக்க யாம் திருமுருகன் அழைக்கின்ற தேவகணம் எவராயின் மாலவனாய் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு அரண் வழங்கிய நூலுக்கு அரணாய் காத்து நிற்கின்ற எமது அரியாய் எமது மாமனை யாம் மருகன் நல் ஆசிகளை மதியது மறைந்து மதியது மறைந்து ஆதி கதிரவனது எழுகின்ற இவ்வேளைதனில் நல்லாசிகளை வழங்க யாம் அரிதனை அழைக்கின்றோம் மருமுகன். ஆதி இறை.